Hindi கட்டாயம் என்றால் அதனை எதிர்ப்பதும் எங்களுக்கு கட்டாயம் அன்றோ என்று கவிஞர் பாரதிதாசனின் கவிதை வரிகளை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை மத்திய அரசு தரும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியதை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. சென்னையில் நேற்று திமுக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டமும் நடந்தது. இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் ஹிந்தி எதிர்ப்பு தொடர்பாக பாவேந்தர் பாரதிதாசன் அப்போது எழுதிய கவிதையை பதிவிட்டுள்ளார். அதில், இன்ப திராவிடத்தில் ஹிந்தி மொழியே நீ இட்ட அடி வெட்டப்படும் ஹிந்தி மொழியே, துன்பம் கொடுக்க வந்த ஹிந்தி மொழியே உன் சூழ்ச்சி பலிப்பதில்லை எம்மிடத்திலே, அன்பின் தமிழ் இளைஞர் தாய் அளித்திடும் நல் அமுத தமிழ் மொழிக்கு வாய் திறக்கையில் உன்னை புகட்டுவது கட்டாயம் எனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயம் அன்றோ என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் கவிதை வரிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் மீண்டும் பதிவிட்டு மத்திய அரசுக்கு எச்சரிக்கை செய்துள்ளார்.